4 பேர் போட்டிடுறோம். 1000 ஓட்டு இருக்குது. கொஞ்சம் நம்பர் எதுக்கு சொல்றேன்னா கணக்கு பார்க்க வசதியா இருக்கு. 1000 ஓட்டு இருக்கு உங்க பார்லிமெண்ட் தொகுதியில வைங்க, 4 பேர் போட்டிடுறோம். 3 பேர் என்ன செஞ்சிடறான், 249 ஓட்டு வாங்குறான். ஒருத்த மட்டும் 253 ஓட்டு வாங்குறான். இப்ப யார் ஜெயிச்சவன்? 253. 1000 ஓட்டுல 3 பேர் என்ன செய்யறான், ஒரு ஒரு ஓட்டு குறையுது. 200 கால்வாசி பிரிச்சுக்கிறங்க. இவனுக்கு 249, இவனுக்கு 249, இவருக்கு ஒன்னு ஒண்ணு மிச்சமாகுது. இந்த 3 அவனுக்கு கிடைக்குது. 250ஓட சேர்த்து அவனுக்கு என்ன செய்யுது, 3 கிடைச்சிருது. இப்ப யார் ஜெயிப்பா? 251 3 வாங்கணும், ஜெயிச்சு போடுறான். ஆனா 750 பேர் அவனை எதுக்குறாங்க. ஜனநாயகம் அதிகமான மக்களை தானே பிரதிபலிக்கணும். காவாசி தான் இவனை ஆதரிச்சிருக்கிறாங்க. முக்காவாசி பேருடைய ஓட்டுக்கு எந்த ஒரு மரியாதையுமே இல்லை. இது வந்து சரியான ஜனநாயகம் இல்லை. அதாவது மக்கள் எவ்வளவு மக்கள் இருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து இப்படி வைங்க, ஒவ்வொரு Tamil நாட்டில் உள்ள 40 பார்லிமெண்ட் தொகுதியிலையும் ஒவ்வொரு தொகுதியிலையும் திமுக வந்து 1000 ஓட்டு வாங்குது. 40லையும். எதுக்கு 1000 மொத்தம் அவ்வளவுதான் ஓட்டு இருக்குன்னு வச்சுக்கிறீங்க. திமுக எல்லா தொகுதியிலும் எவ்வளவு வாங்குது? 1000 வாங்குது. அண்ணா திமுக வந்து 900 1005 வாங்குதுன்னு வச்சுக்கிறோம். அண்ணா திமுக எவ்வளவு வாங்குது? எல்லாத்துலயும் 1005 வாங்குது. அப்ப 1005 வாங்குனதுனால 40 இவங்க ஜெயிச்சிருவாங்க. யார் ஜெயிச்சிருவா? சொல்லி வச்ச மாதிரி இவனுக்கு 1000, அவனுக்கு 1001, 1005 கூட வேணாம், ஒண்ணு வச்சுக்கிருவோம். திமுக வாங்கினது 1000ங்க, அண்ணா திமுக வாங்கினது 1001. 40 எப்படிதான் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா 40 எம்பி யாரு தான்? அண்ணா திமுக தான். இப்ப 40,000 பேர் ஓட்டு அவன் என்ன 40,000 பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. அவனுடைய ஓட்டுக்கு எந்த வேல்யூ இப்ப இல்லை. இத்தனை ஓட்டுனால அவனுக்கு ஒரு சீட்டை கிடைக்கல. 1001 வாங்க உள்ள போயிடுறான். இந்த 1000 பேருடைய ஓட்டுக்கு என்ன வேல்யூ? இந்த 1000 பேருடைய விருப்பத்தை யார் சொல்லுவா? சொல்ல முடியாது. அப்ப இந்த முறையை வந்து மாத்தணும். என்ன மாத்தணும்? ஜெர்மன் ஜனநாயகம் இருக்குது. ஜெர்மன்ல ஒரு ஜனநாயக முறை இருக்குது. அது வந்து விகிதாச்சார பிரதிநிதித்துவம். இப்ப உதாரணமா எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்ப கட்சிகள் தான் போட்டியிடும், ஆள் போட்டியிடாது. விகிதாச்சார பிரதிநிதித்துவம் வந்துச்சுன்னா என்ன செய்யும்? எல்லா தொகுதிகள்லையும் திமுக போட்டியிடும். ஆள் நிக்க மாட்டாங்க, வேட்பாளர் நிக்க மாட்டாங்க, கட்சிக்கு தான் ஓட்டு. அதே மாதிரி எல்லாத்துலயும் அண்ணா திமுக போட்டியிடும். இப்படி வைக்கும் போது என்ன செய்வாங்கன்னா, இவ்வளவு ஓட்டுக்கு ஒரு சீட்டுன்னு வச்சிருவாங்க. 44,000 ஓட்டு வாங்கினவங்க 44 சீட்டு கிடைச்சா, 40,000 ஓட்டு வாங்கினவனுக்கு 40 சீட்டு கிடைச்சு போயிடும். 44,000 ஓட்டு வாங்கியிருக்கான்ல, 1000க்கு ஒரு ஆளை நியமிச்சுக்கலாம். 1000 ஓட்டு வாங்கினவன் என்ன செஞ்சுக்கலாம், ஒரு ஆளை பிரதிநிதி அனுப்பலாம்னு வச்சா, இப்ப திமுக 44,000 ஓட்டு வாங்குது வைங்க, அவன் 1000க்கு கொண்டு எத்தனை பேரை நியமிப்பான்? 44 ஆளை தேர்ந்தெடுத்து அவன் பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பிடுவான். அண்ணா திமுக 40,000 வாங்குது வைங்க, அவங்க என்ன செய்வாங்க? அவங்க அனுப்பி விட்டுருவாங்க. நம்ம இங்க 25, அங்க 30, அங்க 40 வாங்கி ஒரு 1000 வருதுன்னு வைங்க, கூட்டணி இல்லாமலே ஒரு ஆளை போட்டுடலாம்.
எவன் தெய்வம் வேண்டியதில்லை, கும்பிடலாம் வேண்டியதில்லை, தன்னிச்சு நிக்கலாம். விகிதாச்சார பிரதிநிதித்துவம் வந்துருச்சுன்னு சொன்னா மொத்த ஓட்டை கூட்டி Tamil Nadu பூரா நம்ம எவனு நீ போடாத அவன்கிட்ட கும்பிடவும் மாட்டேன், எங்க மக்கள் எங்களுக்கு போட்டா போதும் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம வந்து ஒரு 40 லட்சம் ஓட்டு Tamil Nadu டில் இருக்குது. 40 லட்சம் மக்கள் ஓட்டு போட்டாங்கன்னா 40 எம்எல்ஏ, 1 லட்சம் பேர் அவங்க சட்டசபைக்கு இருப்பான். 1 லட்சம் பேர் தான் என்ன செய்வான், ஒரு சட்டசபைக்கு இருப்பான். அப்ப நம்ம 40 லட்சம் ஓட்டை நம்ம வாங்க முஸ்லீம்கள் நம்ம நின்ற வேண்டியது. சமுதாயத்துக்கு ஓட்டை குத்திடுவாங்க. மொத்தம் நான் எவ்வளவு வாங்கியிருக்கேன்னு பார்ப்பான். 40 லட்சம் பேர், 40 லட்சம் பேருக்கு 40 எம்எல்ஏ நியமிச்சுக்கேம்பான். நம்ம நல்ல ஆட்களா பார்த்து நியமிப்போம், 40க்குள்ள போயிருவான். இப்ப அவன் குரல் கொடுப்பான். இப்ப கத்த இயலாது. நம்ம அவ்வளவு பேர் இருக்கோமே, நம்முடைய குரலை பேசலாம், நம்ம செலவழிச்சிட்டு போகலையே, லஞ்சம் கொடுக்கலையே, எந்த ஓட்டு நம்ம வீணாகல. இப்ப நம்ம ஓட்ட ஓட்டு கூட வீணா போகும், தனியா நின்றோம்னா வீணா போகும். நம்ம என்ன கேட்கிறோம்? விகிதாச்சார பிரதிநிதித்துவத்தின் அடிப்படையில் எங்களுக்கு தேர்தல் முறையை மாற்றி எங்களுக்கு இடஒதுக்கீடு வேணும்னு கேட்கிறோம். அது அடைய கொஞ்சம் நாளாகலாம். நம்ம கோரிக்கை அதுதான். அது வென்றெடுத்தா இப்ப நம்ம கும்பிட தேவை இருக்கா? இல்லைங்க, நான் சொல்லப்படி வந்தா ஏன் கும்பிடணுங்கிற கூட்டணி தேவைப்படாத. அது எப்படி இருந்தாலும் நம்ம ஓட்டு இங்க உள்ள 25 அங்க உள்ள இருந்து ஒன்னா உள்ள கூட்ட போறான். நீங்க மதுரையில் 100 வாங்க போறீங்க, திருச்சியில் 100 வாங்க போறீங்க, ரெண்டு ஒன்னா சேர்ந்துக்கிறோமே. ஏன் கூட்டணியை யாரோடையும் வைக்கணும் ஜெயிக்கிறதுக்காக வேண்டி? ஒரு ஓட்டு வீணா போகாது. இப்ப நம்ம சமுதாயத்தின் ஓட்டு வீணா போறதுக்கு காரணம் என்ன? இந்த பிரிட்டிஷ் ஜனநாயகம் வந்து நம்மளை ஏமாத்துகிறது. இந்த முறை தப்பு. ஜெர்மன் ஜனநாயகம் வந்துச்சுன்னு சொன்னா நம்ம எல்லாருடைய ஓட்டு தனிச்சே நிக்கலாம். அப்ப நம்ம எல்லாரும் கூட ஒன்றுபட்டு அனைத்து முஸ்லிம் சமுதாயத்தின் சார்பா நிப்பாட்டி வரும்போது உனக்கு இத்தனை உனக்கு இத்தனை கொடுத்தா கூட தப்பு கிடையாது. அப்ப குரல் கொடுக்கலாம். இந்த மெத்தேடை மாத்துறதுக்கு போராடாத வரைக்கும் இதுல போய் நுழைவதனால எந்த ஒரு நன்மையும் கிடையாது. நம்ம கேட்கறது என்னன்னு விளங்காம என்னமோ நம்ம இதுல போயிட்டு 4 சீட்டு தாங்கன்னு கேட்கற மாதிரி நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அது அப்படி கிடையாது. நம்ம கேட்கறது என்னது? இடஒதுக்கீடு என்பது எப்படி கல்வி வேலைவாய்ப்பு கேட்கிறோமோ அதே மாதிரி நம்ம கேட்கறது என்ன? விகிதாச்சாரம் பிரதிநிதித்துவம். எங்கள் விகிதாச்சாரத்துக்கு எங்களுக்கு சீட் அங்க இருக்கணும். நம்ம விகிதாச்சாரத்துக்கு கிடைக்காது. நீங்க வந்து 40 லட்சம் ஓட்டை இன்னைக்கு வாங்கினாலும் ஒரு எம்எல்ஏ உங்களால் நியமிக்க முடியாது. 40 லட்சம் ஓட்டு அனைத்து தொகுதியில வாங்கினாலும் இங்க 10,000 அங்க 10,000 அங்க 10,000 அவ்வளவு தொகுதியில வாங்கினாலும் அது வேஸ்ட், வேஸ்ட், அவ்வளவு ஓட்டு வேஸ்ட். அந்த வேஸ்ட் ஆகக்கூடிய நிலையை மாத்தணும்னு கேட்கிறோம். ஆனா இது வந்து இப்ப நம்ம சகோதரருக்கு விளங்காத என்ன கேட்கிறோம்? ஏன்னா கல்வி வேலை வாய்ப்பு தான் உங்களுக்கு விலைக்கு சொல்லியிருக்கிறோம். இது வந்து இனிமேல் அதுதான் அஜெண்டாவை எடுப்போம். அப்பதான் விளங்கும். முதல்ல இணைஞ்சோம் இந்த வேலை வாய்ப்பு இந்த 3 இதை வாங்கிக்கிருவோம், நெக்ஸ்ட் அதை பார்ப்போம். நம்ம அடுத்த இலக்கு என்னவா இருக்கு? இதை விலைக்கு மக்கள்கிட்ட நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது அப்ப விழிப்புணர்வு வரும். கொஞ்சம் காத்திருக்க வேண்டும், அந்த மாற்றங்கள் வரும். எல்லாருமே எழுத ஆரம்பிச்சுட்டாங்க. தினமணிலாம் தலையங்கமே எழுதிட்டாங்க, இந்த ஜனநாயக முறை சரியில்லை, பிரிட்டிஷ் முறையிலிருந்து மாறணும், நம்ம வந்து அந்த ஜெர்மன் முறைக்கு மாறணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது வந்தா நல்லா இருக்கும். இன்ஷா அல்லாஹ். இன்னொரு முறை என்னன்னு கேட்டா ரிசர்வ் முறை. ரிசர்வ் முறையை ரிசர்வ் தொகுதினா என்ன செய்யறோம்னா, நாங்க இவ்வளவு பேர் இருக்கோம்ல, எங்க கணக்குக்கு பிரகாரம் தலித் மக்களுக்கு ரிசர்வ் தொகுதி இருக்குல்ல, தலித்துகளுக்கு என்ன இருக்கு? ரிசர்வ் தொகுதின்னு கொடுக்குறான். அதுக்கு என்ன அர்த்தம்னா தலித்து மட்டும் தான் போட்டியிட முடியும். இந்த மதுரை மத்திய தொகுதி ரிசர்வ்னு சொல்லிட்டாங்கன்னு சொன்னா அதுல தலித்தை தவிர யார் முஸ்லிமோ கிறிஸ்தவரோ செட்டியாரோ முதலியாரோ தேவரோ ஐயரோ யாரும் போட்டியிட முடியாது. ரிசர்வ் உண்டாலும் என்னதான், ரிசர்வ் ஃபார் தலித்துன்னு அர்த்தம். ரிசர்வ் பாதி எழுத்த சொல்றாங்க, அது தலித்துக்காக ஒதுக்கப்பட்டதுன்னு அர்த்தம். அப்ப நீங்க 90% மக்கள் இருந்தா கூட, முஸ்லீம் இருந்தா கூட, அது தலித் ரிசர்வ்னு சொல்லிட்டான்னு சொன்னா என்னவாயிரும், அதுல தலித் தான் நிப்பான். எந்த கட்சியுமே திமுகவும் தலித்தா நிப்பாட்டணும், அண்ணா திமுக தலித்தா நிப்பாட்டணும், முஸ்லீம் லீக்கே ஒரு ஆளை நிப்பாட்ட விரும்பினா கூட யார் தான் நிப்பாட்டணும்? தலித்து தான் நிப்பாட்டணும். ரிசர்வ் அவங்களுக்கு ஒதுக்குனது. அந்த மாதிரி அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, நமக்கு ரிசர்வ் தொகுதி கேட்கலாம்ல, நாங்க எத்தனை இருக்கிறோமோ 234 தொகுதிகள்ல ஒரு 40 தொகுதி முஸ்லீம் ரிசர்வ், தலித் ரிசர்வ் இருக்குமா என்ன செய்யணும், முஸ்லீம் ரிசர்வ் கொடுங்க அப்படின்னு கேட்டோம்னா அது சாத்தியப்படும். அதுல கூட நம்ம வந்து நமக்கு தான் நிக்க முடியும். நம்ம போராடவும் தேவையில்லை. எந்த பயலா இருந்தாலும் முஸ்லீம் தான் வரப்போறான். நம்ம என்ன பண்ணிட்டு போயிருவோம், 40 தொகுதி ஒதுக்கி கொடுத்தான்னு சொன்னா இப்போ சண்டையே நம்மளுக்குலாம் நடக்கும். இந்த 40 தொகுதியிலையும் எல்லா கட்சி சார்பும் முஸ்லீம் தான் நிப்பான், தோக்குறவனும் முஸ்லீமா தான் இருப்பான், கன்ஃபார்மா 40 உள்ள போயிருவான். ஆனால் அதுல என்ன பிரச்சனை வரும்னு கேட்டா, உங்களுடைய நம்பரை ஒத்துக்கிற மாட்டான், கணக்கு இல்லை. 40 லட்சம் கிடையாது, நீங்க ஒரு 2 லட்சம் தான் இருப்பீங்க, நாங்க கணக்கிடுறோம், 2 தொகுதி 3 கொடுத்துருக்கோம், அந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம கணக்குக்கு தரமாட்டான். அப்ப ஒரு தடவை இந்த பிரதிநிதித்துவ நம்பரை காட்டிட்டா அப்புறம் வாங்கலாம். இப்ப நம்ம எவ்வளவுங்கிறத அவங்க ஒத்துக்கிற தயாரா இல்லை. அரசாங்கம் என்ன இல்ல, நம்மளே 3 4 இருக்குன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம 13 இருக்க நம்ம இருக்கிறோம் Tamil நாட்டுல. அவன் என்ன சொல்லிட்டு இருக்கிறான், நீங்க 4 தான் இருக்கிறீங்கிறான். 4 இருந்தா என்ன வந்துட போறான், ஒரு 2 ரிசர்வ் தொகுதி தரலாம் சட்டசபையில, அதை விட கூட வந்துட்டு தானே இருக்கு. இப்ப 2 விட கூட உள்ள போய் தானே இருக்கிறாங்க. நம்ம கணக்குப்படி கிடைக்காது, அதுவும் நல்ல முறை தான். ஆனால் அது என்ன செய்யணும், சரியான புள்ளி விவரங்களை எடுத்து நம்ம கணக்கை உறுதிப்படுத்தினால் அதுக்கு பிறகு ரிசர்வேஷன் தந்தால் அதுக்கு ஒரு பயன் இருக்கிறது. அதை தந்தாலும் ஓகே தான். கணக்கு எடுத்து புதிய கணக்கெடுப்பு நடத்தி அதுவும் நம்ம கேட்கலாம், அது தப்பு கிடையாது. ஆனா அதை விட இது சிறந்ததா இருக்கும். அன்பு சகோதரர்களே, இது வந்து உங்களுக்கு அமைப்பு ரீதியாக இதெல்லாம் தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம் தான். ஒரே மசாயில் நம்ம தெரியும், நிறைய வாய்ப்புகள்லாம் இருக்கு, TV ல எல்லாம் போடுறோம், அதெல்லாம் இருக்கிறோம். இந்த மாதிரி விஷயங்கள் நமக்கு என்ன செய்யணும், கொஞ்சம் விழிப்புணர்வுகள்லாம் வரணும். வாழுகிற உலகத்துல நம்ம சமுதாயத்துக்கு என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்கிறது, என்ன மாதிரி அமைப்புகள்லாம் இருக்கிறது, ஒவ்வொரு அமைப்புல இருந்து நம்ம எப்படி வேறுபடுறோம்னு தெரிஞ்சு கொள்ளணுங்கிறதுக்காக இந்த நிகழ்ச்சி வச்சிருக்கிறோம். இது இத்தனை பண்ணி மார்க்குகள் கேட்கக்கூடாதுட்டாங்க, இதெல்லாம் வேற கேள்வி வரும், மார்க்கு கேள்வி கேட்கக்கூடாதுட்டாங்க, தகுதி விட்டு போயிட்டாங்கன்னு கூட என்ன செய்வாங்க, 4 பேரு சொல்லுவாங்க. அந்த அர்த்தத்தில் நம்ம சொல்லல. அது ஒண்ணு ஒரு விஷயம், ஒரு சப்ஜெக்ட் Islam இணைய மார்க்கத்துல முஸ்லீம் கேட்கக்கூடாதுன்னு சொல்றோம், அந்த மாதிரி தான் இது. Islam இணைய மார்க்கம்னா நம்ம என்ன செய்வோம், முஸ்லீம்கள் யாரும் கேட்காதேங்கிறோம், சபைக்கு தகுந்த மாதிரி. அதனால இந்த சபை வந்து இதை அறிந்து கொள்ற சபைக்காக இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அதனால இந்த நிகழ்ச்சியை இது மாதிரி கேள்விகளை நம்ம பயன்படுத்தி இருக்கிறோம். இந்த செய்திகளை நீங்க மக்கள்கிட்ட கொண்டு போகணும். இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்தை என்ன செய்யணும் இருக்கணும், இந்த கொள்கையில உறுதியா இருக்கணும். நல்லா அது மாதிரி நடக்கக்கூடிய நன்மக்களாக ஆக்கி அருள்வானா. அஸ்ஸலாமு அலைக்கும்.